நான்கு பேர் கொண்ட சாதாரண குடும்பம் ஒன்றுக்கு உணவுக்காக மாத்திரம் மாதாந்தம் அறுபத்தையாயிரத்து ஐநூறு ரூபாய் செலவாகும் என்று மூன்று வருடங்களுக்கு முன்னரே மதிப்பிடப்பட்டிருந்தது. இப்போது அந்த தொகை ஒரு லட்சம் ரூபாயை தாண்டி இருக்கலாம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சானக தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற அடுத்த வருடத்திற்கு ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்ட உரை மீதான ஐந்தாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் உரையாற்றுகையில் இந்த வரவு செலவு திட்டத்தில் எவ்வித வரியும் இல்லை என்று அரசாங்கத்தினால் கூறப்பட்டது. ஆனால் வாசிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் நூற்று ஐம்பது பில்லியன் ரூபாய் வட்வரி எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பதினெட்டு வீதத்திலிருந்து இருபது வீதமாக வட்வரி அதிகரிப்பது மட்டுமன்றி வரி செலுத்துவோரின் எண்ணிக்கையையும் அதிகரிக்கப்படும் போது அரசாங்கத்திற்கு கிடைக்கும் வரி லாபமும் அதிகரிக்கும். மறைமுக வரிகளை குறைப்பதாக கூறிக்கொண்டு வரி அறவிடுவதையே செய்கின்றனர். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் கூறப்பட்டது. இதன்படி ஐம்பத்தாறாயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாவே சாதாரண ஊழியர் ஒருவருக்கு கிடைக்கும். ஆனால் சனத்தொகை மதிப்பீட்டு திணைக்களத்தில் வீட்டு மற்றும் வருமான செலவு கணக்கெடுப்பு மூன்று வருடங்களாக செய்யப்படவில்லை. இதனை செய்ய வேண்டும் என்று பாராளுமன்ற ஆய்வுக்குழு கூறியுள்ள போதும் அது இதுவரையில் நடக்கவில்லை. என்றாலும் இறுதியாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின்படி நபர் ஒருவருக்கு தனது உடலுக்கு தேவையான கலரியை பெற்றுக்கொள்வதற்கான உணவுக்காக பதினாறாயிரத்து நானூற்று பதிமூன்று ரூபாய் மாதத்திற்கு செலவிட வேண்டும். அப்படியாயின் நான்கு பேர் கொண்ட குடும்பத்திற்கு அறுபத்தையாயிரத்து ஐநூறு ரூபாய் மாதத்திற்கு உணவுக்காக மட்டும் செலவிட வேண்டும். இது இப்போது ஒரு லட்சம் ரூபாவையும் கடந்திருக்கும். ஆனால் சம்பந்தப்பட்ட நிறுவனம் இது தொடர்பில் சரியான கணக்கெடுப்பை நடாத்த வேண்டும். எனவே எதிர்வரும் இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் விவசாயிகளின் பிரச்சினைகளையாவது தீர்க்குமாறு நாங்கள் அரசாங்கத்தை கேட்கிறோம். இல்லையென்றால் அவர்கள் அன்றைய தினத்தில் நுகேகொட நகருக்கு வருவார்கள் என டி வி சானக தெரிவித்தார்.